Kishkindha kaandam மலையாளத்தில் வெளியான இந்த படம் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. இது ஒரு ட்ராமா thriller movie. இந்த படத்தோட கதை என்ன? இந்த படத்தோட ஹீரோவோட மனைவி இறந்து போகிறாங்க. அவங்களோட எட்டு வயசு பையனும் தொலைஞ்சு போகிறான். அவனை பல நாட்களாக தேடிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த கேப்பில் ஹீரோ இந்த படத்தோட ஹீரோயின் அபர்ணாவை இரண்டாவதாக கல்யாணம் முடித்து வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வராங்க. அதே சமயத்தில் அந்த ஊரில் எலெக்ஷன் நடக்குது. அதனால் துப்பாக்கி வச்சிருக்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனில் அதை ஒப்படைக்கணும். ஆனால் ஹீரோவோட அப்பா வச்சிருந்த துப்பாக்கி காணாமல் போயிடுது. அந்த துப்பாக்கியை ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ஹீரோவோட அப்பா எக்ஸ் மிலிட்ரி ஆஃபீஸர். அவர் எல்லார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. ஒரு கோபமாகவே இருக்கார் எல்லார் மேலேயும். இப்போ ஹீரோ வீட்டுக்கு வந்த ஹீரோயின் அபர்ணா ஹீரோவோட அப்பா நடவடிக்கையில் சந்தேகம் இருக்குன்னு அவரை நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவோட அப்பா எதையும் மறைக்கிறாருன்னு ஹீரோயின் அபர்ணா கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன? காணாமல் போன துப்பாக்கி கிடச்சிச்சா? அது எங்கே, யாருக்கிட்ட இருந்துச்சு? காணாமல் போன அந்த எட்டு வயசு பையன் கடைசியில் கிடைச்சானா இல்லையா? இப்படி பல கேள்விகளோட இந்த படத்தோட திரைக்கதை அமைஞ்சிருக்கு. ஒரு ட்ராமா த்ரில்லராக இந்த படம் நல்லாவே வந்திருக்கு. ஆனால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் சீரியல் மாதிரி ரொம்ப ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளேவாக இருக்குது. படத்தோட கதை, திரைக்கதை, அதை படமாக்கின விதம் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஒரு யதார்த்தமான சினிமா thriller மூவியாக வந்திருக்கு. போர் அடிக்கும்போது பாருங்கள். Your wish. Thank you.